அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நாளா சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் புதன்கிழமை அப்படின்னாவே நம்மளோட புத்திக்கு அதிபதி புதன் பகவான் வந்து சிறப்பா நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய நாள். இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனை பண பிரச்சனை. பொருளாதார நிலையை சரி செஞ்சுட்டாவே மேக்சிமம் நம்மளுடைய பிரச்சனைகள் வந்துட்டு ஓரளவுக்கு கட்டுக்குள்ள இருக்கும்ன்றது உண்மையான விஷயம் தான். ஏன்னா இந்த கலியுகத்துல ஒவ்வொரு நாளும் வந்து பணத்தை பேஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கு. மத்தபடி நல்லது கெட்டதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தீர்மானிக்கிறது ஒரு கட்டத்துல பணமா கூட நிக்குது. ஆனா அது வந்து உண்மைன்னு நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. கடவுளுடைய அனுகிரகத்தினால பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா அந்த பணத்தை வர வைக்கிறதுக்கான காலம் நேரம் அப்படிங்கிறத கடவுளுடைய அனுகிரகத்தினால கொண்டு வர முடியும். அப்படி பாக்குறப்ப இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க விஷ்ணு பகவானை, அதாவது பெருமாளை வழிபாடு செய்ய உங்களுடைய பணவரவு அதிகரிக்கும். குறிப்பா அந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல அவரை மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக அப்படின்னு இவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. அது என்னமா பெருமாளுடைய அவதாரம் எவ்வளவோ இருக்கு, ஏன் திருப்பதியில இருக்கக்கூடிய சுவாமியை வழிபாடு செய்ய சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, கணக்கு வழக்கு இல்லாத பணம் சேரக்கூடிய இடமே அவர் தானே. சோ அவரை வழிபாடு செய்வதன் காரணமா உங்க வீட்டுல செல்வ செழிப்பு மேலோங்கும். சும்மாக்கெல்லாம் பெரியவங்க வந்துட்டு வழிபட வைக்கல. ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம எதுக்கு வழிபாடு செய்யணும், அது எந்த நாட்கள்ல வழிபாடு செய்யணும், அதற்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த நாள்ல இந்த தெய்வத்தை இப்படி வழிபாடு செய்யுங்க, இப்படி வந்து பூஜைகள் செய்யுங்க, இப்படி விரதம் இருங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படிதான் இந்த நாள்ல உங்களால முடிஞ்சதுன்னா விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னாக்க இன்னும் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு வேலையே இல்லம்மா, இருக்கக்கூடிய வேலையும் போற மாதிரி இருக்கு, ஆரோக்கிய ரீதியாவும் நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்றவங்க இந்த நாள்ல பெருமாளை வழிபாடு செய்யறது மட்டும் இல்லாம பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலையிட்டு அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை வீட்டுல வந்துட்டு நோய் நொடியில படுத்துட்டு இருக்கவங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் கொண்டு வந்து கொடுங்க. சனிக்கிழமை புதன்கிழமை வாரத்துல இரண்டு நாட்கள் அவரை வழிபாடு செய்றீங்க, அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க. தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் வந்துட்டு முன்னேற்றம் அடையுதுங்கிறத உணர முடியும்.
ஆரோக்கியமா வந்து பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அதே மாதிரி பண கஷ்டம்னு சொன்னீங்க இல்லையா, வீட்டுல துளசி செடியை வளர்த்து அதுக்கு வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல பூஜைகள் செய்யறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்சனாக்கா அனுதினமும் செய்யுங்க. இன்னும் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து உங்க வீட்டுல வந்துட்டு நிரந்தரமா வாசம் செய்வாங்க. வீட்டுல கூடிய கஷ்ட நஷ்டங்கள் போகணும் அப்படின்னாக்கா துர்சக்திகள் நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது. அதை விரட்டணும் அப்படின்னா அனுதினமும் நம்ம வீட்டு பூஜை அறையில தீபம் எரியணும். அந்த தீப ஒளி இருந்துச்சுனாவே அந்த வீட்டுல பிரச்சனைகள் இருக்காது. சோ வழிபாடு அப்படின்றத நம்ம பார்த்தோம்னாக்கா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோலாம் வேணாம். சிம்ம ராசிக்காரங்க இந்த நாள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீப தூப ஆராதனை காட்டி வீட்டுல தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து பெருமாளை நீங்க மனசார நினைச்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா நூத்தி எட்டு முறை சொல்றது ரொம்ப சிறப்பு. அடுத்ததா முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. கோயில்ல இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு அகத்தி கீரை வாங்கி கொடுங்க. வாழைப்பழம் வெல்லம் சேர்த்து கொடுங்க. இதனால வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறும். கசப்பான ஒரு சம்பவத்தால வீடு அல்லோலப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இதனால உங்க வீட்டுல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொடர்ந்து செல்வ செழிப்பு மேலோங்கும். நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே முன்னேற்றத்துக்கு போகும். குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா குதூகலமா இருக்கும். பிரச்சனைகள்லாம் ஒவ்வொன்னா விலகி போகும். சரிங்க, நிறைய பேசிட்டோம். பிடிச்சதை தொடர்ந்து பாருங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு இன்னைக்கான பலன்களை மட்டும் பார்த்துக்கலாம். இந்த நாள் சிம்மத்திற்கு ஃபர்ஸ்ட் உங்க மனசுக்கு பிடிச்ச பொருட்களை எல்லாமே வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. அதுவும் இன்னைக்கு திடீர்னு ஆசைப்பட்டு திடீர்லாம் வாங்கியிருக்க மாட்டீங்க. ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த பொருளை இன்னைக்கு வாங்குவதற்கான வசதி வாய்ப்புகள் உங்க கையில இருக்கும். அடுத்த அரசு காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டுங்க. உடல் ரீதியா பார்த்தோம்னா காது தொடர்பான பிரச்சனைகள் வந்துட்டு அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் சரியாகும். மேலும் பழைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தெளிவான முடிவு எடுப்பீங்க. அந்த பிரச்சனையை இல்லாம பண்ணிடுவீங்க. அதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். இந்த ஒப்பந்தங்கள், கல்வி, பணம் இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் புதன் பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நாள்ல மேக்சிமம் வந்துட்டு பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்த பாருங்க. அடுத்த புதுவிதமான கற்பனைகள் அதிகரிக்கும். இந்த எழுத்தாளர்கள், இந்த மீடியாஸ்ல இருக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் சாதகமான நாளுங்க. அடுத்து உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல இந்த நாள்ல சில மாற்றங்கள் உண்டாகும். அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கான வழியா தான் இருக்கும். குறிப்பா இந்த நாள்ல நிறைய நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அடுத்ததான் புதிய முயற்சிகள்ல இந்த நாள்ல கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துடுங்க. அடுத்ததா தாயினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல பிள்ளைகளுடைய பிடிவாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை கொடுத்து நீங்கிடும்.
விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளியிடங்கள்ல சாப்பிட்றத முக்கியமா தவிர்க்கணுங்க சிம்ம ராசி. எப்பவுமே வெளி உணவுகள் வந்துட்டு சிம்ம ராசிக்கு செட் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு சாப்பாடே எடுத்துக்கோங்க. இல்ல அப்படி முடியாத பட்சத்துல பழங்கள் இந்த மாதிரியான சத்தான பொருட்களை எடுத்துக்கோங்க. சிலருக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அந்த நாள்ல தெய்வீக பணிகள்ல ஆர்வம் ஏற்படுங்க. அலுவலக பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். நிர்வாகத்துக்கிட்ட நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் சரியாகும். குறிப்பா வியாபாரமே எளிய முறையில வியாபாரம் செய்து பெரிய லாபத்தை பெருக்கிடுவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி திறனால பெருமை அடைவீங்க. கல்லூரி விழாக்களை கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்களை கைப்பற்றிடுவீங்க. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு உச்சம் தொடக்கூடிய காலகட்டமா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிறிய முதலீட்டிலும் சிறப்பான பலன் அடைய போறீங்க. அடுத்த குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் பண பிரச்சனை நீங்குதுங்க. கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல கவனம் இருக்கட்டும். குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடத்துக்கோங்க. கோப தாபங்களை இன்னைக்கு வந்து உங்க கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. ஆன்மீகத்துல அதிகமா ஆர்வம் காட்டுங்க. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய வேலை அப்படிங்கிறது சாதகமா இருக்கு. பணியிடங்கள்ல மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பேச்சுக்களை நிதானத்தை கடைபிடிங்க. குறிப்பா உங்களுடைய வேலைகளை கண்ணும் கருத்துமா இருங்க. மத்தவங்களை நம்பி உங்களோட பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது சிறப்பு. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய தொழில் ரீதியா லாபம் ரீதியா பார்த்தோம்னாக்க இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் தான். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்க வாக்கு வன்மையால வெற்றி அடையக்கூடிய நாளா இருக்கு. அதே நேரத்துல யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க தயவு செஞ்சு வந்து ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு வாக்குறுதி கொடுங்க. ஏன்னா அந்த வாக்குறுதியை வந்து காப்பாத்துறதுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்கும். அதே நேரத்துல கொடுக்கல் வாங்கல்ல எப்பவுமே சிம்ம ராசி கவனமா இருக்கணும். குறிப்பா மத்தவங்களுக்காக இந்த ஜாமீனுக்கு நிக்கிறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, முன்னாடி நின்று பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம்லாம் சுத்தமா வந்துட்டு சிம்ம ராசி செய்யவே கூடாது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்ப வருமானத்தை உயர்த்தணும்னு சொல்லிட்டு புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுடைய அன்பு தொல்லைகள் அதிகமாகும். செலவுகளை குறைக்கிறதுக்காக திட்டம் தீட்டுவீங்க. குறிப்பா இந்த நாள்ல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியிடங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. ஒரு வரியில சொல்றாங்க, உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம் மற்றும் இள நீல நிறங்க. இந்த நாளை இந்த நிறங்களை பயன்படுத்துவதனால அதிர்ஷ்டம் உண்டாகும், அதிர்ஷ்டம் நிலைக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் இன்னைக்கு அனுகூலமான பலன்களை அனுபவிப்பீங்க. வெளியூர் பயணங்களை மட்டும் இந்த நாளை தவிர்த்திடுங்க.
மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க எந்த ஒரு செயல்பாடுகளை செய்தாலும் கவனமுடன் செயல்படணும். ஒரு செயல்பாடுகளை குழப்பங்களும் தடைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். மத்தவங்களால செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி விட்ட வேலையை கூட சர்வசாதாரணமா செய்து முடித்து சாதனை படைப்பீங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது இந்த நாள்ல உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. குறிப்பா பெரிய மகான்கள் மற்றும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்துங்க. ஒரு வரியில சொன்னாக்க தீர்க்க முடியாத பிரச்சனைக்கும் இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பதம் மாற்றத்தை தரக்கூடிய முன்னேற்றமான நாளா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிங்க. பெரியவருடைய ஆலோசனை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். தொழில கவனம் தேவை. செலவுக்கு ஏற்ற வருமானமும் இருக்கும். உங்களுடைய வேலைகள்ல மட்டும் அலட்சியம் காட்டாம திட்டமிட்டு செயல்படுங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் நம்மளுடைய சிம்மத்திற்கு நன்மைகள் அதிகமாக நடக்கூடிய நாளாகும். சின்ன சின்ன தடைகள் தாமதங்களையும் நீங்க சரி செய்யக்கூடிய நாளாகவும் தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல முன்னாடி நம்ம சொன்னதுதான், புதன் பகவானுடைய வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும் உங்களுக்கு உத்தமம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கட்டும். இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மத்திற்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பான நாளாக அமைய அந்த கடவுளுடைய அனுகிரகம் துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.